அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் மே 7ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் திருப்பங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிற பலதரப்பட்ட விஷயங்களை பற்றி இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரக நிலைகள் கன்னி ராசியினருக்கு மே 7ஆம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான், களத்திரஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் அப்படின்னு கிரக நிலைகள் இருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13ஆம் தேதி சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 20ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 24ஆம் தேதி அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக எடுத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய வரைக்கும் நீங்கள் உறக்கமின்றி கடுமையாக உழைத்தே தருவீங்க. இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியம் அனைத்துமே கைகூட ஆரம்பிச்சிடும். விரோதிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். கடன் விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செய்தொழிலில் முன்னேற்றம் காண்பாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய ஆரம்பிக்கும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மைகள் உண்டாக பெறும். வெளியூர் பயணம் ஏற்படும். குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கப்பெறும். பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகளும் உண்டாகும். அவர்களின் ஆதரவும் கிடைக்கும். பெண்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க பாருங்க. கலைத்துறையினருக்கு சீரான நிலை இருக்குங்க. அதிக சிரத்தை எடுத்தாதான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமலும் போகலாம். இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு பாடுபட வேண்டியதாக இருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பின்னால் உங்களை புறம் பற்றி பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க.
எதுலையுமே எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் சக ஊழியர்களுடன் ஒத்து போவீங்க. பெரிய கடன்களில் இருந்து விடுபட உதவும் மாதம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். உற்பத்தி சார்ந்த தொழில் துறையாளர்களுக்கு தொய்வின்றி தொழில் நடைபெறுங்க. பதவி உயர்வுக்குரிய அறிவிப்பு வந்து சேரலாம். சிலருக்கு வெளியூருக்கு மாற்றலாகும். அதே மாதிரி உடனே கைகூடா விட்டாலும் அதற்கான விதையை இப்போது ஊன்ற வேண்டிய காலகட்டமாக இருக்கப்பெறும். பெற்றோர் நலம் கவனிக்கப்பட வேண்டியது அவசியம். மக்கள் நலனிற்கு எந்த குறைபாடுகளும் இருக்காது. கலைத்துறையினருக்கு ஓரளவுக்கு நன்மைகள் வந்து சேரும். ஓரளவுக்கு சோதனைகளும் இருக்கத்தான் செய்யும். முன்னோர்கள் வழிபாடு மிகவும் முக்கியங்க. நம்பிக்கையுடன் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால நேர்மறையான செயல்கள் அனைத்துலையுமே வெற்றிகள் கிட்டும். நிலம், வீடு, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து உங்களை விடுவிப்பதற்கு வழிகள் வந்து சேரும். இந்த காலகட்டம் ஓரிரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு பொன்னான காலகட்டம் இது. எதிர்கால படிப்புகளுக்கான பணிகளை இப்போதே ஆரம்பிக்கலாம். குடும்பத்தில் நடைபெற இருந்த நற்காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. கூடிய மட்டிலும் அடுத்தவர் விஷயங்கள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. பெரியோர்களை ஆலோசனைகளை கேட்டு எதையும் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது சாதகமான காலமாக திகழப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும். சேமிப்புகள் அதிகரிக்கலாம். கனவுகள் நினைவாகும். உடலும் மனமும் ஆரோக்கியமாகவே இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு திடீர் பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கை சேரும். சொத்துக்கள் வாங்குவதற்குரிய யோகமும் உண்டாக பெறும். வேலையை பொறுத்த வரைக்கும் திறமையை நிரூபிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் திகழப்பெறும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு முதல் முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் ஏற்படும். இதனால தொழிலில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டாகும். இந்த காலம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வனோ அப்படின்னா நீங்க சில விஷயங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியதாக இருக்குங்க. அதே சமயம் தன்னம்பிக்கையுடனும் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்றாக இருக்கும். எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அறிவுபூர்வமாக செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமான நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உடன் பணி புரிபவர்களால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னாலும் கூட தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியை தள்ளி வைப்பது நல்லது. புதிய தொழிலை தொடங்குவதற்குரிய வாய்ப்புகளும் ஏற்படும். அதே சமயம் அனுகூலமான காலகட்டமாகவும் திகழப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்க பாருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரத்தை பெறுவீங்க. இருப்பினும் உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்பை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்வதன் மூலமா தேவையற்ற பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. புதிதாக எந்த தொழிலையும் முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த காலம் மேலும் பார்த்தீங்கன்னா சற்று சிரமம் நிறைந்த காலமாகவும் இருந்தாலும் கூட சவால்களை நீங்கள் எளிதில் வென்று விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் சில நேரங்களில் அதிர்ஷ்டகரமான காலமாகவும் உங்களுக்கு இந்த காலம் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட வருமானம் அதிக அளவில் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் உடன் பணிபுரிபவர்களினுடைய ஆதரவு முழுமையாகவே கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கலாம். முந்தைய காலங்களில் செய்த முயற்சிகளுக்கு இந்த மாதம் நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுங்க. அதே சமயம் வளர்ச்சி மிகுந்த காலமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வெட்டு கொடுத்து செல்வதன் மூலமா அந்த பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். புதிதாக எந்த பொருளையும் வாங்காமல் தள்ளி போடுவது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு முன்பாக ஆலோசனை பெற்ற பிறகு எடுப்பது நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். யாரையும் நம்பி வேலையை ஒப்படைக்காமல் தாமே செய்வது நன்மையை தரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது சற்று சிரமமாகவே இருக்கலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்காக எந்தவித முதலீடுகளையும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் இந்த காலகட்டம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே போல இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளில் இருந்து விடுபடக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். வெற்றிகள் பெறும் காலமாகவும் திகழப்பெறப்போகிறது. குடும்ப உறுப்பினர்களிடம் கோபத்தை காட்டுவதை தவிர்ப்பது நல்லது. கடன் சுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சுப செலவுகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பும் இருக்கு. வேலை நிமித்தமாக திடீர் பயணங்களையும் சந்திக்கலாம். அலுவலகத்தில் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு சில தடைகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பும் இருக்கு. இருந்தாலும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு விஷயத்திலையும் சற்று எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பொருளாதாரம் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். இருந்தாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்களாம் திருமணத்திற்காக முயற்சி செய்கிறவங்க தங்களுடைய தீவிர தேடுதலின் அடிப்படையிலேயே நல்ல வரன் கிடைக்கப்பெறும்.
அதே போல வேலைச்சுமை அதிகமாக இருந்தாலும் அதில் அனைத்து முயற்சிகளையும் செலுத்தி செம்மையாக அந்த வேலையை செய்து முடிப்பதன் மூலமாக எதிர்பார்த்த சலுகைகளை பெற முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் ஏற்பட்டாலும் புதிதாக தொழிலை முன்னேற்றுவதற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். மேலும் இந்த காலம் சிறப்பு மிகுந்த காலமாக இருப்பதற்கு அம்பிகையை வழிபட்டு வாருங்கள்.